என்னடி இது கையில வச்சுட்டு நிக்கிறா? ஏன் கொலுசை கையில வச்சுட்டு இருக்க? தம்பி விட்டா காலில் போட்டு விட வேண்டியதானே?
காலை போட வேண்டியதானா? இது ஏன் வச்சு நிக்கிறேன்னு உனக்கு தெரியாதா? காலை போட வேண்டியதான்றா? அன்னைக்கு தானே பத்தல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். காலில் போடணுமா? பத்தாவது பிள்ளைக்கு போட்டு விடவா? சொல்லு அருண், பத்தாவது பிள்ளைக்கு போட்டு விடவான்னு.
ஓ பத்தலைன்னு சொன்னியோ? சரி சரி சரி, பத்தாததை எப்படி போடுவா? மறந்துட்டு சொல்லிட்டேன். இது ஒரு தப்பா? வல்லு வல்லு வல்லுன்னு கத்துறா. ம், இப்போ எது கையில் வச்சுட்டு இருக்கா? போய் மாத்தணுமா? சொல்லு, போய் மாத்தணுமா? மாத்திக்கலாம் சோனி. இப்போ என்ன உடனே மாத்தி ஆகணுமா? பொம்பளை பிள்ளைன்னா பரவாயில்ல, நல்லா ஜல் ஜல் ஜல்னு ஜலங்க கொலுசை போட்டு விட்டுறலாம். பையன் தானே, பையனுக்கு என்ன இப்போ ஏதோ ஒன்று போட்டா என்ன போடலன்னா என்ன?
பையனுக்கு போட்டா என்ன போடல நானாவா? என்ன அருண் பேசுற நீ? ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் அது போடணும்ப்பா. அதெல்லாம் அப்படிதான், நம்ம இதுலலாம் அப்படிதான் போடுவாங்க. ஒரு மூணு வயசு வரைக்கும் போட்டுவிட்டு அப்புறம் நம்ம கழட்டிக்கிற வேண்டியதுதான். ஸ்கூல் போற டைம்ல அழகா இருக்கும் இல்லையா? நமக்கு அடுத்து பையனா பொண்ணான்னு தெரியாது. <laughs> அதனால நம்ம இப்போ பொம்பளை பிள்ளைக்கு போட்டுடுற மாதிரி போட்டு அழகா பார்த்துக்கிற வேண்டியதுதான். இங்க பாரு, அவன் இனி நடக்கிற ஸ்டேஜ் வந்துடும். ஆமா, இன்னும் ஒரு ஒன் மந்த்ல கூட நடக்க ஆரம்பிச்சிருவான். அதனால நம்ம ஜல் ஜல் கொலுசு வாங்கி அப்பவே வச்சுட்டோன்னு வையேன், அவன் நடக்க போகும்போது நம்ம போட்டு விட்டோம்னா கரெக்டா இருக்கும். என்ன சொல்ற? அதுக்காண்டி தான்.
சரிடி, இந்த நேரத்தில் எங்கே போய் மாத்துறது? வையி மாத்திக்கிறலாம் இன்னொரு நாள்.
மாமாத்த போறாங்கல்ல நகைக்கடைக்கு, அதான் அஞ்சுக்கு வளையல் வாங்க அப்படியே மாத்தலான்னு பார்த்தேன்.
வேணாம் வேணாம், அவங்கள்ட்டலாம் கொடுத்து விடாத. நாம இன்னொரு டைம் எப்பாவது போவோம்ல, அப்போ நாம போய் கடையில் மாத்திக்கிறலாம். நாளைக்கு கூட போகலாம். அவங்க கூட கொடுத்து கொடுத்து விடாத, வேண்டாம்.
அவங்க கிட்ட கொடுத்து விடல அருண், நான் தான் போறேன்.
ஏன்னா நீ போறியா? யார் எடுத்த முடிவு? நீ போறியா? காலையில் என்ன சொல்லிட்டு போனேன் நான்? நானும் வரமாட்டேன், என் பொண்டாட்டி வரமாட்டேன்னு தானே சொல்லிட்டு போனேன். இப்போ என்ன நீ போறேன்றா? என்ன நினச்சிட்டு பேசுற சோனி நீ? இதெல்லாம் என்ன நினச்சிட்டு பேசுறேன்னு கேட்டேன். எங்கே போற நீனு? இல்லை எங்கே போற? அறிவு இல்லை? அவ்வளோ வீரப்பா காலைல நான் பேசிட்டு போயிட்டு இருந்துட்டு இருக்கேன், நீ கொலுசு எடுத்து வச்சுட்டு நான் போறேன் அவங்க கூடன்ற. தம்பிக்கு கொலுசு தானே மாற்றணும். நான் தான் சொல்லிட்டேன் இல்லை சோனி, மாற்றிக்கலாம், நாளைக்கு கூட நம்ம கடைக்கு போகலாண்டி அப்படின்னு சொல்கிறேன். நீ கூட ஒரு ரிங் வாங்கணும்னு சொன்னியே, நாளைக்கு போயிட்டு ரிங் வாங்கிட்டு கொலுசை மாற்றிட்டு வரலாம். என்னப்பா அதுக்கு நாளைக்கு போகக்கூடாதா? இன்னைக்கு அவங்க கூடலாம் ஒன்றும் போவேணாம் விடு.
என்ன அருண் ரொம்ப பண்றீங்க? நானா போகணும்லாம் நான் சொல்லவே கிடையாது. என் அம்மா வந்தாங்கன்னு சொன்னேன்ல மீன் குழம்பு கொண்டுட்டு, இன்னும் சாப்பாடு கூட போடல பாவம் உங்களுக்கு. அம்மா தான் மீன் குழம்பு கொண்டுட்டு வந்தாங்க. அம்மா தான் ஒரே திட்டு கூப்பிடுறாங்க அத்தை மதிச்சு. நீ அதுவும் அத்தை நான் வந்தால் தான் கடைக்கு வருவேன்னு ஒரே பிடிவாதம். நான் என்ன அருண் பண்ணுறது?
ஆ சோனி வந்தாதான் நானும் வருவேன்னு மாமா கிட்ட ஒரே சண்டை. அவரா டென்ஷன் ஆகுறாரு, ரொம்ப பண்ற ரொம்ப பண்ற ரொம்ப பண்றேன்னு அத்தையை பிடிச்சி திட்டிகிட்டே இருக்காரு. அப்புறம் என்ன பண்றது, நான் வந்தால் தான் வருவேன்னு அடி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதான் அம்மா சொன்னுச்சு, சோனி அத்தை நீ வந்தாதான் வருவேன்னு அடம் பிடிக்கிறாங்க, நீயும் இப்படி போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா என்னடி அர்த்தம், கிளம்பி போயிட்டு வாடி, ஏன்னா பெரிய மருமகனால நடிச்சிட்டு போறாள், அப்புறம் நீ ஏன் கெட்ட பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அம்மா. அம்மா தான் ஒரே திட்டு, கிளம்பி போனா போகணும் போ போ போன்னு திட்டுறாங்க. நான் என்ன பண்ணேன்? ம்
சோனி, அம்மா சொல்றாங்க ஆட்டுக்குட்டி சொல்றாங்க, நீ பண்ணி கேட்டுட்டு இருக்காத. அஞ்சு பேசுனதெல்லாம் மறந்துட்டியா? உன்னையும் அஞ்சு திட்டியிருக்கா, என்னையும் பேசியிருக்கா. அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது சோனி. அதனால எனக்கு அவ விஷயத்துல எந்த விஷயத்துலயும் தலை தலையிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் நான். தங்கச்சிங்கிறதை நீ மறந்துடணும்னு நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன். நீ என்னடானா போறேன் வாரேன் போறேன் வாரேன்னு பேசிட்டு இருக்க. வேண்டானா விடு, சொல்றதை கேட்க மாட்டியா சோனி நீ?
நான் ஒன்றும் பண்ண போறதில்ல, கூட போய் தான் நிற்க போறேன். அப்படியே போற போகும்போது தம்பியோட கொலுசை மாத்திட்டு வர போறேன், சரியா? அப்புறம் என்ன, காசு நீ ஜிபே பண்ணி விட்ரு.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேல்ல, போய் தான் ஆகணுமா? ஆ போய் தான் ஆகணுமான்னே. அஞ்சு வீட்டுக்கு வந்தாலே பேசினாளா உன்கிட்ட? அதை முதல்ல சொல்லு. பேசினாளா?
இல்லை.
இல்லைங்கிற. உனக்கு எப்படி மனசு வருது அவளுக்கு ஜுவல் எடுக்க போகணும்ட்டு? உனக்கு எப்படி மனசு வருது? எங்க அப்பா தான் பெரிய அதிசய மகன் சொல்லி தாம் தூம் தாண்டிட்டு தர்றாரு. ஏன் சோனி நீ வேற என்னை கோவப்படுத்தி பார்த்துட்டு இருக்க?
என்னதான் பண்ண சொல்ற? ஷீலாவுக்கும் மாமாவுக்கும் எவ்வளோ சண்டை வந்திருக்கு, அஞ்சுக்கும் ஷீலாவுக்கும் கூட வந்திருக்கு. மாமாவுக்கு ஆனன்ற டைம்ல என்ன மட்டும் திட்டல, ஷீலாவே சேர்த்து தான் திட்டினாங்க. அதனால அவங்க மட்டும் என்ன கோச்சிட்டு வீட்லயே இருந்தாங்க, அவங்க தானே கிளம்பி போறாங்க. அப்ப நாம மட்டும் ஏன் கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கணும், நாமளும் நடிக்கலாமே. அதுக்கு தான் அம்மா சொல்லிட்டு போனாங்க, சரியா? அதனால நான் போயிட்டு வரேன். நீ திரும்பி திரும்பி என்னை போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காத அருண், சொல்லிட்டேன். நான் போக தான் போறேன். போயிட்டு போகும்போது தம்பியோட கொலுசையும் இப்படியே மாத்திட்டு பெரிய ஜல் ஜல் கொலுசை எடுத்துட்டு வரேன். நீ ஜிபே பண்ணி விட்டு நான் அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லிடுறேன், சரியா?
நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்குற ஐடியால இல்லை, என்னமோ பண்ணு. சரி போயிட்டு வா.
ம் சரி வரேன். கிளம்பிட்டாங்க எல்லாரும்.
தம்பி கொஞ்சம் வளையல் செட்டு பார்க்கணுப்பா, அஞ்சு பவுன்ல எடுத்து போடு.
ஏங்க மூணு போதுங்க, மவனுவளும் காசு தரானுவலான்னு தெரியல, நீங்கள் என்ன அஞ்சுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏ வாய மூடு. முதல்ல அஞ்சு பவுன்ல பார்ப்போம் நல்லா இருக்கான்னு. எனக்கு பிடிச்சா மட்டும் தான் வாங்குவேன், இல்லைன்னா ஏழு பவுன்ல வாங்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டு இருக்கேன். நீ என்ன?
என்னங்க நானே மூணு பவுன் போதும்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து என்னடான்னா அஞ்சுன்றீங்க.
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், என்ன மூணு மூணுன்னே சொல்லிட்டு இருக்க? ஆசையே இல்லையா உனக்குலாம்? உன்கிட்ட எவ்வளோ பேசினாலும் அறிவு இருக்காது.
என்னமோ பண்ணுங்க, நகைக்கடையில் வந்து சிரிச்சிட்டா இருக்குது.
எடு தம்பி, நல்லா அஞ்சு பவுனுக்கு எடு. ஆமா எங்க ஒரு சின்ன மருமக வந்துச்சு, சும்மா ஒப்புக்கு வந்துச்சோ, ஆளே காணோம்.
சீலா, சோனி எங்க? எனக்கு தெரியாது, நான் உங்களோட தானே நிக்கிறேன். அதெல்லாம் நான் எங்க போச்சு ஏது போச்சுன்னுலாம் பார்க்கல. சரி சரி, என்னமோ சுத்தி பார்க்கறாளோ என்னமோ தெரியல, அவ எங்கன்னு தெரியல. நீங்க பாருங்க நகைய முதல்ல.
அப்புறம் எதுக்கு வந்தது? நகை எடுக்க தானே வந்தது. எது நல்ல மாடல் டிசைன்னு பார்க்க வேண்டியதானே, காமிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு எனக்கு என்னன்னு போனா வராமே இருந்திருக்கலாமே இதுக்கு.
சரி வருவாங்க, நீங்க பாருங்க. அவளே நோட்டை விட்டுட்டு இருப்பீங்க.
சரி நான் என்னத்த பார்த்தேன்? எம்மா சீலா முன்னாடி வந்து டிசைன்லாம் பாருங்கம்மா, நான் பின்னாடி நிக்கிறேன். நான் இப்படி நிக்கிறேன்.
ஏண்டி நான் கையில் வச்சிருக்க மாடல் உனக்கு பிடிக்கலையா? நல்லா தானே இருக்கு, கொஞ்சம் பார்க்க பார்வையாகவும் கொஞ்சம் பெருசாகவும் தானே இருக்கு. இந்த மாடல் வச்சுக்கலாம் இல்லாட்டி நல்லா இல்லையா? எனக்கு இது பிடிச்சிருக்கு, கொஞ்சம் ட்ரெண்டியாகவும் இருக்கு, நல்லா டிசைன் சூப்பராக இருக்கு. நான் இதுவே வச்சுக்கிறேன், நீ வச்சிருக்கிறது எனக்கு வேண்டாம். பா இந்த மாடல் நல்லா இருக்குப்பா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குங்கப்பா, நான் இந்த டிசைனே வச்சுக்கிறேனே. மா அது வேண்டாம்மா, இது நல்லா இருக்கு அத்தை, நான் கையில் வச்சிருக்கேன் பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சி இவளுக்கு அஞ்சுக்கு இந்த டிசைன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க அத்தை. ஏன் நான் வச்சிருக்க இந்த டிசைனை நல்லா இருக்கு, அதை எடுக்கலாமே. நான் வச்சிருக்க டிசைனே நல்லா பார்க்க பெருசாதாம்மா இருக்கு, அதையே என்னமோ வேண்டாம் வேண்டான்றா. நீ வச்சிருக்கதை அவளுக்கு பிடிக்க போகுது, அவ உன்னை கையில் வச்சுட்டு புது மாடலாக இருக்கு இதை வச்சுக்கிறேங்கிறா. அப்புறம் எங்கிட்டு? சரி பரவாயில்ல, அவளுக்கு எது பிடிக்குதோ எடுக்கட்டும். உங்க பொண்ணுக்கு அவ வச்சிருக்கதான் பிடிச்சிருக்கான், அவ இஷ்டத்துக்கு எடுக்கிறா. அது நல்லாவே இல்லை, என்னமோ பழைய மாடல் மாதிரி. கவரிங்கில் தான் எம்புட்டு டிசைன் அந்த மாதிரி வருது, கவரிங்லேயும் அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கிறா, தங்கத்துலேயும் அது மாதிரி தான் வேணுமாக்கும். ஏன் கவரிங்கில் எடுத்துக்கிறது பத்தாதா? ஏன் நான் வச்சிருக்க மாடல் மாதிரி எடுக்கக்கூடாதா என்ன?
நான் என்னத்த சொல்றது, உன் பிள்ளைகிட்ட நீயே சொல்லு. ஏம்மா அவங்க அம்மா வச்சிருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லுது உங்க அம்மா, நீ ஏம்மா அது வேண்டாம் நான் வச்சிருக்கதான் நல்லா இருக்குங்கிற? சரி பரவாயில்ல, போட்டுக்க போறது நீ, உனக்கு என்ன மாடல்ல பிடிச்சிருக்கோ எப்படி பிடிச்சிருக்கோ எடுத்துக்க. நான் இதுல என்ன சொல்றதுக்கு? ஏன் அந்த டிசைன்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா?
எங்களுக்கு பிடிச்சதாப்பா இருக்கு, அவளுக்கு பிடிக்கணும்ல. நம்ம சொல்லி என்ன பண்றது சொல்லு? அவளுக்கு பிடிக்கணும், அவ விருப்பப்படி வாங்கணும், அவ தானே போட்டுக்க போறா. நாம என்ன பண்றோம் விடு தம்பி. ஏதோ என்னடி நான் வச்சிருக்க வளவி நல்லா இருக்குடி பார்க்க பார்வையா, இதே எடுத்துக்கடி, ஏண்டி இது வேணாம் வேணான்ட்டே இருக்க? நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறேன். அம்மாளுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குடி அஞ்சு, இதை தான் எடுத்தா என்ன? இல்லைன்னா சரவண தம்பிக்கு ஃபோட்டோ போட்டுவிடு, அந்த சரவண தம்பி பார்த்துட்டு அதுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் இதில் ஏதாவது செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாண்டி. வேணாம் வேணாம், அவர் சொன்னால் மட்டும் எனக்கு எது பிடிக்குதோ அதுதான் நான் எடுக்க முடியும். ஆளாளுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று சொல்லுவீங்க, அதெல்லாம நான் எடுத்துட்டு இருக்க முடியும்? சரி அதுக்கு மேலே நான் என்னத்த சொல்கிறது? உன் இஷ்டமாச்சு, நீ போட போகிறவ என்னமோ பண்ணு, ஏதோ எனக்கு பிடிச்சிச்சு வச்சிச்சுன்னு நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். அத்தை ஒரு நிமிஷம் அத்தை, இந்த வரேன், இந்த வலையில வைங்க. ம் கொண்டா.
சரி கொண்டா, அந்த மாடல் தான் உனக்கு வேணுமா? ஆ ஆமாம். இந்தா தம்பி, இந்த மாடல் தான் உனக்கு வேணுங்கிறா, இதே வை. இது எத்தனை பவுன் இருக்கும்?
அது நாலு.
என்னங்க நாலாம்ல?
அம்மா இந்த மாடல்லே அஞ்சாறு பவுனுக்கு எடுப்போமா?
இல்லைப்பா பரவாயில்லங்கப்பா, இதே எடுத்துக்கிறேன்.
சரி உன் விருப்பம், என்னமோ பண்ணு. வேற எதுவும் ஒரு பவுனுக்கு எடுத்துக்கம்மா. வேற சின்ன செயின் கழுத்துக்குள்ள போட்டுக்கிற மாதிரி மோதிரம் இல்லைன்னா வேற ஏதாவது எடுத்துக்கிறியா?
பரவாயில்லங்கப்பா, விடுங்க, வேண்டாம் எனக்கு. என்னம்மா அது பிள்ளைக்கு கொலுசு எடுத்தியா? கொலுசு எடுக்கலங்க, எடுக்கணும். எடுத்து எல்லாம் வச்சிருக்க ரெடியா. ஜிபேல பணம் அனுப்பிச்சிட்டே இருக்காரு, அது வந்து எனக்கு கிரெடிட் ஆக மாட்டேங்குது. எனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரியல அத்தை. அதனால அக்கௌண்ட் எதுவும் ஒர்க் ஆகல என்னன்னு தெரில, ஏதோ வர மாட்டேங்குது அமௌண்ட் அவர் சென்ட் பண்ணுறாரு. அதான் கொஞ்சம் நான் அந்த ஒரு கொலுசு எடுத்திருக்கேன், அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இருபதாயிரம் தேவைப்படுது அத்தை. இருபதாயிரம் கட்டிட்டா நான் வீட்டில் வந்து அவர்கிட்ட சொல்லி பணம் நான் வாங்கி தந்துடுறேன் அத்தை. அப்படியா? பிள்ளைக்கு தானே எடுத்திருக்கிறதுல ஏன் கேட்க சங்கடப்படுற? ஏங்க இந்த உங்க பேரனுக்கு கொலுசு எடுத்திருக்காளாம், பணம் பத்தலையாங்க. அதனால தான் சோனி வந்து சொல்லிட்டு இருக்கா, கொஞ்சம் இருபதாயிரம் மட்டும் அவள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவ எடுத்துக்கிருவாங்க. கொஞ்சம் அந்த இருபதாயிரம் மட்டும் கொடுங்க.
என்ன சரஸ்வதி, நகை எடுக்கவே நான் பணத்தை கஷ்டப்பட்டுட்டு திரியிறேன், உனக்கெல்லாம் திமிரா இருக்கா? ஆ என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்டுட்டு இருக்க என்கிட்ட பணம்லாம் கிடையாது.
அதுக்கு ஏன் இப்படி மூஞ்சி எப்படி மூஞ்சியை காட்டிட்டு இருக்கியா? ஏன் மூஞ்சியை காட்டிட்டு இருக்கேன்னு கேட்டேன். பணம் இல்லைன்னு சாதாரணமாக சொன்னால் சரியா போச்சு. மாமா இந்த ஆரம் ஒன்று எடுத்திருக்கேன், அதை நேற்றே செலக்ட் பண்ணி தான் வச்சுட்டு போனேங்க மாமா. கொஞ்சம் பணம் ஐம்பதாயிரம் மட்டும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. உங்கள் பையனுக்கு கால் பண்ணதுக்கு அவர் அப்பா கிட்ட வாங்கி கொடு, அப்பாட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதான் மாமா கொஞ்சம் ஐம்பதாயிரம் இதுக்கு மட்டும் பே பண்ணிடுறீங்களா? உங்கள் பையன் தான் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னார்.
ம் ஆமாம்மா இருக்குதான். சரி சரி நான் கட்டிடுறேன்.
இப்போ மட்டும் ஏது பணம் உங்களுக்கு? நான் முத சொன்னப்ப ஏதோ கொடுத்து வச்சிருக்கியா அப்படி இப்படின்னு சொன்ன நீங்கள் இப்போ மட்டும் ஏது பணம்னு கேட்டேன். ஏதுங்க சொல்லுங்க, ஏதுங்க பணம் எங்கேருந்து வந்துச்சு இப்போ?
தேவையில்லாத கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத சரஸ்வதி, செம்மையா திட்டி விட்டுருவேன், தேவையில்லாம இங்க சண்டை வந்துடும். உன் வேலை என்னமோ பாரு. அஞ்சு, ஃபைனலாக அந்த வளையல் தானம்மா நீ செலக்ட் பண்ணியிருக்க?
ஆமாப்பா, வேற எந்த வளையலும் எனக்கு மேக்ஸிமம் இங்கே பிடிக்கலப்பா. வேற டிசைன்ஸும் எனக்கு பிடிக்கல, அதனால அதுதான் எனக்கு பெட்டராக தோணுது. எனக்கு ரொம்பவும் பிடிச்சும் இருக்குப்பா, நான் அதையே எடுத்துக்கிறேனே. வேற எதுக்கும் வேற எதுவும் எனக்கு வேண்டாம்ப்பா, இதுவே நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
சரி ஓகேம்மா, உனக்கு பிடிச்சது தானே, உனக்கு பிடிச்ச வளையல் நீ எது எடுத்தாலும் எனக்கு ஓகே தாம்மா, பரவாயில்ல வீடு. சரி அப்புறம் என்ன பில் போட்டுடலாமா? ம் ஏம்மா உனக்கு இது எவ்வளோ வேணும்? ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதா? சரி சரி கொண்டா பில் போட்டுருவோம். அஞ்சு, இன்னும் ஒரு பவுனுக்கு ஏதாவது எடுத்துக்கடா. ரிங் எதுவும் பார்க்குறியா? இல்லை ஷார்ட் செயின் எதுவும் பார்க்குறியா? என்ன பார்க்குற?
இல்லைப்பா எனக்கு எதுவுமே வேணாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
எடுத்துக்கோடானா வேணாம் வேணான்ட்டு இருக்க.